பேசியவர்களெல்லாம் பாசிச பாஜக அரசனுடைய நிலை பற்றி சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு பொறுப்பு வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இந்த பன்னெண்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அனைத்து தரப்பு மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு நசுக்கிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக தொழிலாளர்களுக்கு எதிராக ஏற்கனவே இருந்த பதினாலு சட்டங்களை திருத்தி நாலு தொகுப்புகளாக மாற்றி இன்னைக்கு தொழிலாளர்களை நசுக்கிக் கொண்டிருக்கிறார். இதனை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் தொமுச சார்பாகவும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் எல்லாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருக்கு காதுல கூட விழவில்லை. அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு எதிராக பல சட்டங்களை திருத்தம், அத மாணவர்களுக்கு எதிராக நீட் தேர்வு, வியாபாரிகளுக்கு எதிராக ஜிஎஸ்டி, சிறுபான்மை மக்களுக்காக எதிராக சட்டங்கள் போன்ற பல்வேறு எதிர்ப்பு சட்டங்களை இன்னைக்கு கொண்டு வந்து நாட்டு மக்களை நசுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோடிதான் இந்த நாட்டினுடைய ஆளி கொண்டிருக்கிறார். அவர் என்ன தவறுகளை செய்கிறாரோ அத்தனை தவறுகளும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு யார் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழகத்துல நம்மளுடைய தளபதி மு க ஸ்டாலின் தான் இன்னைக்கு தமிழகத்தில் எதிர்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க. அதிமுக காரனும் பிஜேபி காரனும் சொல்றான் பார்த்து, ஏன் ஸ்டாலின் வந்து அலறாரு பயப்படுறாருன்னு. டேய், நாங்களா பயப்படுறோம்? நீ எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் எந்த திலுமுல் கொண்டு வந்தாலும் ஒரு பயப்படாம எதிர்க்கூடிய ஒரு ஆண்மை இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஆணித்தரமாக சொல்றேன். நாங்க வந்து எஸ்ஐஆர் எதுக்குறோம்னு சொல்ல, நீ எஸ்ஐஆர் கொண்டு வரக்கூடிய மோடி ஏன் பன்னெண்டு வருஷமா நீ கொண்டு வரல? ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு இருபத்தி மூணு ஆண்டுகள் ஆச்சு. இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு நீ பன்னெண்டு ஆண்டுகளாக இந்த நாட்டினுடைய பிரதானியாக இருக்கிற, ஏன் நீ கொண்டு வரல? ஏன் பீகார்ல கொண்டு வந்த? பீகாருக்கு தேர்தலுக்கு முன்பாக கொண்டு வந்த. அப்ப தமிழ்நாட்டுல தேர்தல் வருதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்ப நீ தமிழ்நாட்டிலேயே எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கலாமே.
குறுக்கிட்ட நேரத்தில் கொண்டு வந்து எந்த வேலையும் செய்ய த விடாமல், அதாவது கட்சி வேலையெல்லாம் செய்ய விடாமல் இந்த எஸ்ஐஆர் கவனம் செலுத்தினால் நாங்கள் ஏதாவது தில்லுமுல் பண்ணி ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைக்கிற ஒரு பாஜக பாசிச அரசை பார்த்து சொல்லுகிறேன், நீ எந்த தில்லுமுல் பண்ணாலும் தமிழகத்தில் உன்னுடைய பப்பு வேகாது. நூறு சதவீதம் சொல்ற. பீகார்ல நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக இருந்தாரு, நீ எஸ்ஐஆர் கொண்டு வந்த, இங்கே நீ எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கிற. எங்களுடைய தளபதி தான் முதலமைச்சராக இருக்காரு, அவர் தான் மீண்டும் முதலமைச்சராக வரப்போறார், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆகையால் நான் ஒன்னே ஒண்ணு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் தயவு செய்து நம்மளுடைய ஆட்கள் அனைவரும் அந்த ஃபார்மை பூர்த்தி செய்து நாலாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் இருக்கிறது. அந்த கால அவகாசத்துக்கு உள்ளாக அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்து ஒன்பதாம் தேதி அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது உங்கள் பெயர்கள் இருக்கிறதா என்று நீங்க முதல் தேடி பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்க குடும்பத்தினார் பெயர்கள் எல்லாம் அனைத்து இருக்கிறதா என்று செக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க கிராமத்திலேயோ உங்க பூத்திலேயோ இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இருக்கிறதா என்று செக் பண்ணி, இல்லை என்று சொன்னால் ஒன்பது முதல் இருபது முப்பத்தி ஒன்னு முப்பதாம் தேதி வரை அந்த பா படிவம் ஆறு கொடுக்கிறார்கள். அந்த படிவம் சிக்ஸ்ல பூர்த்தி செய்து தயவு செஞ்சு நீங்க கொடுத்து வாக்காளர் அட்டையை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டு இந்த சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எனக்கும் பேச வாய்ப்பளித்தமைக்கு தோமுசாவுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்து செய். தொழிலாளர்களை பாதிக்கின்ற, தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற நான்கு சட்ட தொகுப்புகளை தொழிலாளர்களை நாசமாக்கும் நான்கு சட்ட தொகுப்புகளை ரத்து செய், ரத்து செய். மோடி அரசே ரத்து செய். ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தனியாருக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக, அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்க்கும் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெற முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தொமுசாவின் ஆர்ப்பாட்டம், வீரம் சேர்ந்த ஆர்ப்பாட்டம். நன்றி, வணக்கம்.